இந்த ஆயத்துல வலிபாசு தக்வா தாலிக கைர் அப்படிங்கிறான். தக்வாவை எதோட உவமையா உதாரணப்படுத்தி சொல்றான் அப்படின்னா, தக்வா என்கின்ற ஆடை தான் உங்களுக்கு சிறந்தது அப்படிங்கிறான். ஏன் தக்வாவையும் ட்ரெஸ்ஸையும் அல்லாஹ் கம்பேர் பண்ணணும்? நாம் அதை யோசிக்கணும். ஏன் தக்வாவை வேற ஒரு பொருளோட அல்லது வேற ஒரு படைப்போட வேற ஒரு வஸ்துவோட அல்லாஹ் தாலா கம்பேர் பண்ணல, ட்ரெஸ்ஸோட ஏன் கம்பேர் பண்ணா அல்லாஹ் அப்படின்னா, நாம் யோசிச்சு பார்ப்போம். பிறந்த குழந்தையிலிருந்து நாம் கபருக்கு போற வரைக்கும் ட்ரெஸ் இல்லாம நாம இருக்கவே மாட்டோம். வேற வேற ட்ரெஸ் வேணாலும் போட்டுக்குவோம். பச்சை குழந்தையா இருந்தா என்ன பண்ணுவோம்? துணியை முடியாத திறப்போம், கண்ணு போட்டுருவோம் அப்படின்னு. தூங்கும் போது அதுக்குன்னு ஒரு செட் ட்ரெஸ் வச்சிருப்போம். ஜிம்முக்கு போகும்போது அதுக்குன்னு ஒரு செட் ட்ரெஸ் வச்சிருப்போம். வாக்கிங் போகும்போது அதுக்குன்னு ஒரு ட்ரெஸ் வச்சிருப்போம். தொழுகைக்கு வரும்போது சாதாரண தொழுகைக்கு, தராவி தொழுகைக்கு இதுக்குன்னு ஒரு ட்ரெஸ் வச்சிருப்போம். ட்ரெஸ் இல்லாம நாம எப்பவுமே இருக்கவே மாட்டோம். வீட்டுல இருந்தா குறைஞ்சபட்சம் நம்ம என்ன செய்வோம்? கைலியாவது ஊத்தி இருப்போம். ஸ்விம்மிங் பூல்ல குளிக்க போவோம், குறைஞ்சபட்சம் என்ன செய்வோம்? ட்ரௌசராவது போட்டுருப்போம். ட்ரெஸ் இல்லாம ஒரு மனுஷன் இருக்கவே முடியாது. அதே அதே மாதிரிதான் வலிபாசு தக்வா, உன்னுடைய ட்ரெஸ் இல்லாம நீ எப்படி இருக்க மாட்டையோ அதே மாதிரி தக்வா இல்லாம, அல்லாஹ்வுடைய பயம் இல்லாம நீ இருக்காத. எல்லா சந்தர்ப்பத்திலையும் எப்படி உன் உடம்போட உன்னுடைய ட்ரெஸ் ஒட்டி இருக்குதோ அதே மாதிரி எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பயம் உன் மனசுல இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக வேண்டியதான் அல்லாஹ் தஆலா தக்வாவையும் அல்லாஹ்வுடைய பயத்தையும் ஆடையையும் ஒப்பிட்டு கூறியிருக்கிறான்.